Hi friends, Prajwal ரேவண்ணாவின் ஆபாச வீடியோ வழக்கில் அடுத்தடுத்து திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில்தான் பிரஜ்வல் ரேவண்ணா மீது முன்னாள் பெண் கவுன்சிலர் பரபரப்பான புகாரை அளித்துள்ள நிலையில் அவர் மீது ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த புகாரில் அந்த பெண் கூறியுள்ள தகவல் அனைவரையும் அதிர வைக்கிறது. முன்னாள் பிரதமரும் ஜேடிஎஸ் கட்சியின் தலைவருமான தேவகவுடாவின் மூத்த மகன் ரேவண்ணா மற்றும் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா ஆகியோர் செக்ஸ் புகாரில் சிக்கியுள்ளனர். இதில் ரேவண்ணா ஹாசன் மாவட்டம் ஒலே நரசிப்புரா எம்எல்ஏவாக உள்ளார். ரேவண்ணாவின் மகன் பிரஜ்வல் ஜேடிஎஸ் சார்பில் ஹாசன் எம்பியாக உள்ளார். தற்போதைய லோக்சபா தேர்தலிலும் ஹாசனில் பாஜக கூட்டணியில் ஜேடிஎஸ் வேட்பாளராக பிரஜ்வல் போட்டியிட்டுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த தொகுதிக்கு தேர்தல் நடந்த பிரஜ்வலின் ஆபாச வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை கிளப்பின. இதையடுத்து அவர் ஜெர்மனிக்கு சென்றுவிட்டார். பிரஜ்வல் முன்னூறு பெண்களை மிரட்டி பலாத்காரம் செய்து இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆபாச வீடியோக்களை எடுத்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நாட்டையே அதிர வைத்துள்ளது. இதையடுத்து கர்நாடக அரசு எஸ்ஐடி எனும் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்துள்ளது. இந்த குழுவினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளிக்கலாம் என எஸ்ஐடி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் பிரஜ்வல் ரேவண்ணா மீது பரபரப்பான புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் திடுக்கிட வைக்கும் விவரங்கள் உள்ளது. அந்த புகாரில் கூறப்பட்டுள்ளதாவது, நான் ஹாசன் மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினராக இருந்தேன். இந்த சமயத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்காக எம்பி எம்எல்ஏக்களை சந்திப்பேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நான் பிரஜ்வல் ரேவண்ணாவை சந்தித்தேன். கல்லூரி ஒன்றில் உள்ள விடுதியில் மாணவிகளுக்கு சீல் வழங்குவது தொடர்பாக அவரை சந்தித்தேன். முதல் நாளில் அவர் பிஸியாக இருப்பதாக கூறி அனுப்பினார். அப்போது மறுநாள் வரும்படி கூறினார். இதையடுத்து நான் மறுநாள் பிரஜ்வலின் எம்பி அலுவலகத்துக்கு சென்றேன். அப்போது உதவியாளர் என்னை முதல் தளத்தில் காத்திருக்கும்படி கூறினார். அதன் பிறகு பிரஜ்வல் சில பெண்களுடன் பேசியபடி வந்தார். அவர்களை அங்கிருந்து அனுப்பினார். இதனால் நான் மட்டும் அங்கு இருந்தேன். பிரஜ்வல் என்னை இன்னொரு அறைக்கு அழைத்தார். நான் மறுத்தேன். அவர் எனது கையை பிடித்து உள்ளே இழுத்து கதவை மூடினார். கதவை ஏன் மூடுகிறீர்கள் என நான் கேட்டேன். அதற்கு அவர் ஒன்றுமில்லை என கூறினார். மேலும் எனது கணவரின் பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என மிரட்டினார். மேலும் என் கணவர் அரசியலில் வளர வேண்டும் என்றால் நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று கூறினார். ஆடைகளை அவிழ்த்துவிட்டு மெத்தையில் படு என்றார். நான் மறுத்தேன். ஆனால் அவர் விடவில்லை. என்னிடம் துப்பாக்கி உள்ளது, நீயும் உனது கணவரையும் தீர்த்து விடுவேன் என்று மிரட்டி என்னை பலாத்காரம் செய்தார். மேலும் அதனை செல்போனில் வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டார். அதன் பிறகு வீடியோவை வெளியிடுவதாக கூறி மிரட்டினார். அந்த வீடியோவில் அவரது முகம் இல்லை, எனது முகம் மட்டும்தான் பதிவாகியுள்ளது. இதனால் மானம் போய்விடும் என்று கூறினார். அதன் பிறகு தொடர்ந்து மிரட்டி பலாத்காரம் செய்தார். இது தவிர செல்போனில் வீடியோ கால் செய்து நிர்வாணமாக பேசும்படி கூறி தொல்லை தந்தார். இது பற்றி வெளியே கூற எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் இப்போது எஸ்ஐடி அமைக்கப்பட்டுள்ளதால் புகார் அளித்துள்ளேன் என்று கூறினார். பிரஜ்வல் மீதான இந்த புகார் தற்போது அதிர வைத்துள்ளது. இந்த புகாரை தொடர்ந்து போலீசார் தண்டனை பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஆறு கீழ் ரெண்டு, அதாவது ஒரு பெண்ணை மிரட்டி மீண்டும் மீண்டும் பலாத்காரம் செய்தல் உட்பட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக முன்னாள் பணிப்பெண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தந்தை ரேவண்ணா மற்றும் மகன் பிரஜ்வல் மீது ஹோலோ நரசிப்புரா போலீசில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில்தான் எஸ்ஐடி சார்பில் ஹாசன் மாவட்ட முன்னாள் பஞ்சாயத்து உறுப்பினர் புகாரில் இன்னொரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.